SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 17/9/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை சதுர்த்தசி திதி பகல் 11:44 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பௌர்ணமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா சதயம் நட்சத்திரம் மதியம் 1:51 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பூரட்டாதி நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு மரண யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இதுபோக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு திருத்தி அப்படிங்கிற ஒரு நாம யோகம் காலையில 7:44 வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து சூலம் அப்படிங்கிற ஒரு யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே அனந்த விரதம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. அந்த அனந்த பத்மநாப சுவாமியை நினைத்து அந்த விரதத்தினை மேற்கொள்ள வேண்டியது. இது போக இன்றைய தினம் உமாமகேஸ்வர விரதம் அப்படிங்கிறதையும் கொடுத்திருப்பா. பௌர்ணமி விரதம் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு பௌர்ணமி நாளாக இருப்பதால் பௌர்ணமி நாளன்று யார் யாரெல்லாம் விரதம் இருக்காளோ அவர்கள் இந்த நாளினையே பயன்படுத்தி கொள்ள வேண்டியது. நாளைக்கு நிச்சயமா பௌர்ணமி விரதத்தை மேற்கொள்ள முடியாது. ஏன்னு சொன்னா நாளையிலிருந்தே மகாலய பட்சம் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறதையும் நினைவூட்டுகிறோம். இன்றைய தினம் ஒரு சில பஞ்சாங்கங்களின்படி, பெரும்பாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இந்த நாளானது ஷடசீதி புண்ணிய காலம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. அதாவது இந்த மாதம் புரட்டாசி மாதத்தினுடைய பிறப்பு என்பதால் இந்த ஷடசீதி புண்ணிய காலம்ங்கிறத கொடுத்திருக்கா. இந்த நாளிலே முன்னோர் வழிபாட்டினையும் அவசியம் மேற்கொள்ள வேண்டியது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:01, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:05, சந்திர உதயம் என்பது மாலை 5:36, சந்திர அஸ்தமனம் என்பது இரவு 5:56 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:25 முதல் 6:01 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் 3:04 முதல் மாலை 4:34 வரையிலும், யமகண்டம் என்பது பகல் 9:02 முதல் 10:32 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 12:03 முதல் 1:33 வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு 1:32 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு வடக்கே சூலம் பகல் 10:50 வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா.
இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, நாளை முதல் மகாலய பட்சம் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருது இல்லையா? இந்த மகாலய பட்சத்திலே வருகின்ற விசேஷமான நாட்கள் என்ன என்னங்கிறத பார்க்க போறோம். ஒரு சில பேர் பார்த்தோம்னா இந்த மகாலய பட்சம் இந்த 16 நாட்களுமே, அதாவது 15 நாட்கள்ங்கிறது தான் பட்சம்ங்கிறது. அந்த அமாவாசைக்கு மறுநாளாகிய அந்த பிரதமைன்னு சொல்றோம் இல்லையா, அமாவாசை மகாலய அமாவாசை கழிந்த மறுநாள் பிரதமை நாளையும் சேர்த்து இந்த 16 நாட்களுமே மகாலய பட்சமாக அந்த தர்ப்பணாதிகளை செய்து வருபவர்கள் இருக்கிறார்கள். இந்த 16 நாட்களுமே சார்த்தம் பண்றவாளும் இருப்பார். அதெல்லாம் நம்மளால முடியாது, ரொம்ப அந்த ஸ்பெஷலா வர்ற நாள் மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சா கூட என்ன என்ன அந்த விசேஷ நாட்கள் அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். 21/9/2024 சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தோம்னா மகாபரணி அப்படின்னு சொல்லி பஞ்சாங்கத்துல கொடுத்திருப்பா. இது என்ன பரணி நட்சத்திரத்திற்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மகாலய பட்சத்திலே வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தை தான் அவ மகாபரணின்னு சொல்லியிருக்கா. இந்த பரணி நட்சத்திரத்தினுடைய தேவதை யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா யம தர்மராஜன். ஆக அந்த யம தர்மராஜனுக்கு பிரீத்தியான நாள் அந்த நாள் என்பதால் அந்த நாளிலே நாம் விசேஷமான முறையிலே தர்ப்பணாதிகளை செய்து தானங்களை செய்வதன் மூலமாக அந்த யமலோகத்திலே இருக்கக்கூடிய நம்முடைய பித்ருக்கள் நன்மை அடைவார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியா பார்த்தோம்னா 24/9/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மகா வியதிபாதம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பார். அந்த வியதிபாத யோகமானது இந்த மகாலய பட்சத்திலே வருவதால் அந்த நாளினை மகா வியதிபாதம்ங்கிறத கொடுத்திருக்கார். 27 யோகங்கள் என்பது உண்டு அப்படின்னு சொல்லி நம்ம தினசரி அந்த பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகங்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த 27 யோகங்களுக்கும் தலைவனாக இந்த வியதிபாதன் என்பவனை நியமித்திருக்கிறார்கள். அவருக்குரிய யோகம்தான் இந்த வியதிபாதம் என்பது. இதற்கும் இந்த வியதிபாதன் என்பவருக்கும் பித்ருக்களுக்கும் நெருங்கிய சம்பந்தம் என்பது உண்டு. அதனாலதான் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அந்த வியதிபாத நாளிலே வியசிரா அப்படின்னு சொல்லி கூட பஞ்சாங்கத்துல கொடுத்திருப்பா. வியதிபாத சார்த்தம் என்பதை செய்வார்கள். ஆக பிரதி மாதந்தோறும் வரக்கூடிய அந்த வியதிபாத நாளிலேயே அந்த சார்த்தம் என்பதை செய்ய வேண்டும் எனும் பொழுது, அதாவது ஒரு வருடத்திலே 96 நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்கள் சொல்றோம் இல்லையா, அதிலே இந்த வியசிரா என்பதும் வரும் எனும் பொழுது இந்த மகாலய பட்சத்தோடு இது இணைந்து வருவதால் இந்த நாளிலே நாம் செய்கின்ற அந்த தர்ப்பணமானது வருஷம் முழுக்க பண்ணலனா கூட இந்த நாள்ல செய்வதன் மூலமாக அந்த தோஷமானது நீங்கி விடுகிறது. அதை அப்படியே ஈக்குவலைஸ் பண்ற மாதிரி, அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ற மாதிரி அமைஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக சொல்லி இருக்கா.
அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா 25/9/2024 புதன்கிழமை அன்னைக்கு மத்தியாஷ்டமி அப்படிங்கிறது வர்றது. அதாவது இந்த மகாலய பட்சத்திலே நடுவிலே வரக்கூடிய நாள், அதாவது மத்தியிலே வர்றதுனால இந்த மத்தியாஷ்டமின்னு சொல்லியிருக்கா. அந்த நாளும் மிகவும் விசேஷமான நாள். அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா 26/9/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்தோம்னா அவிதவா நவமின்னு கொடுத்திருப்பா. இது என்ன அவிதவா நவமின்னு சொன்னா, விதவா அப்படின்னு சொன்னா நமக்கு தெரியும், அவிதவா அப்படின்னு சொன்னா அதற்கு ஆப்போசிட் அப்படின்னு வச்சுக்கலாமே. அதாவது நம்முடைய பரம்பரையிலே சுமங்கலிகளாக இறந்தவர்களை நினைத்து செய்யக்கூடிய ஒரு சார்ந்த நாளாக அந்த நாளானது அமைந்திருக்கிறது. வருஷத்துல நம்ம வந்து ஏதோ சுமங்கலி பிரார்த்தனைங்கிறத செய்யணும்னு நினைச்சோம், ஆனா செய்ய முடியாம தடப்பட்டுட்டே இருக்குன்னு சொன்னா இந்த அவிதவா நவமி நாளிலே பிரார்த்தனைகளை செய்து கொண்டு அந்த நாளிலே சாத்தம் செய்வதன் மூலமாக நாம் அந்த சுமங்கலி பிரார்த்தனை என்பது தடைபடாமல் நம்முடைய வீட்டிலே நடைபெற காண்போம். அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா 29/9/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தோம்னா துவாதசி திதிங்கிறது வரும். அந்த நாளிலே சந்நியஸ்த மகாலயம்ங்கிறத கொடுத்திருப்பார். இது என்ன சந்நியஸ்த மகாலயம் சொல்லி பார்த்தோம்னா, நம்முடைய பரம்பரையிலே அதாவது திருமணமாகாமல் இருந்தவர்கள், வாரிசு இல்லாமல் இருந்தவர்கள், இது போக பார்த்தோம்னா யாரோ சன்னியாசியா கூட போயிட்டா, அவர் சாமியாரா போயிட்டாரு, எங்க போனார்னே தெரியல, அவர் இருக்காரா இல்லையான்னு தெரியல, அவருக்கு கர்மா நடந்துதான்னு தெரியலங்கிற மாதிரிலாம் சொல்றா இல்லையா? அவர்களை நினைவிலே கொண்டு வந்து அவர்களுக்குரிய சார்த்தத்தினை அந்த நாளிலே செய்ய வேண்டியது. அதற்கடுத்தபடியாக 30/9/2024 திங்கட்கிழமை அன்னைக்கு பார்த்தோம்னா திரையோதசி திதி என்பது வரும். அந்த நாளிலே கஜச்சாயை அப்படின்னு கொடுத்திருப்பா. இந்த கஜச்சாயை நாளிலே நாம் செய்கின்ற அந்த தான தர்மங்களானது 100 மடங்கு நற்பலனை தரும்னு சொல்றார். ஆக அந்த நாளினையும் பயன்படுத்தி கொள்ள வேண்டியது. அதற்கடுத்தபடியாக 1/10/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தோம்னா சதுர்த்தசி திதி என்பது வரும். அந்த நாளிலே சஸ்திரஹத மகாலயம்னு கொடுத்திருப்பா. இது என்ன சஸ்திரஹத மகாலயம்னு சொன்னா, ஆயுதங்களின் மூலமாக மரணம் அடைந்தவர்கள் அல்லது எதிர்பாராத விதமாக அகால மரணம் அடைந்தவர்கள் சொல்றா இல்லையா, விபத்துக்களின் மூலமாக அல்லது அந்த ஆத்மஹத்யான்னு சொல்லக்கூடிய அந்த தற்கொலைகளின் மூலமாக இறந்தவர்கள் அனைவருக்கும் பிரீத்தி செய்கின்ற விதமாக அந்த நாளிலே சார்த்தத்தினை செய்ய வேண்டியது. எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பாக கடைசி நாள், அதாவது 2/10/2024 புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தோம்னா மகாலய அமாவாசை நாள்னு சொல்லி கொடுத்திருப்பா. அந்த நாளிலே நாம் மறந்து போன அனைவரையும் நினைவிலே கொண்டு வந்து அவர்களுக்கான சார்த்தத்தினை கண்டிப்பாக செய்ய வேண்டியது. இப்படி இந்த மகாலய பட்சத்திலே வரக்கூடிய இந்த விசேஷ நாட்களை நாம் பயன்படுத்தி கொள்ளும் பொழுது பித்ருதோஷம் என்கின்ற வார்த்தைக்கே இடம் இருக்காதல்லவா?
இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.